எத்தனை சாவு இந்த ரோட்டில் இழிய போதோ பாருங்க. இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லியே ஆகணும் எங்களுக்கு.
யாருன்னா உயிர் போனாதான் போவோம்.
நைட்டோ பகலோ நாங்கள் வேலை செஞ்சோமே, இதுதான் இந்த ரோட்டில் உட்கார வைக்கிறதுக்கா உங்களுக்கு? அதுக்காக ஓட்டு போட்டோம். இன்னைக்கு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இந்த ஆட்சிக்கு அதெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு ரூல்ஸ் இல்லை. இங்கே உங்களை சொத்து கேட்கல, உங்கள் காரை கேட்கல, உங்கள் பங்களாவை கேட்கல, இல்லை உன் பா உன் சொத்தை எங்களை பாதி எல்லாருக்கும் பிரித்து கொடுன்னு கேட்கல. இப்போ எங்கள் தொழிலே இல்லாமல் இருக்குது.
எங்களுக்கு தேவை.
இப்போ எங்களுக்கு யார் இந்த மாதம் சம்பளம்?
இந்த மாசம் சம்பளமே போச்சு.
நாங்கள் எப்படி வாடகை கட்ட முடியும்? இதை நம்பி வாடகை கட்டுறோம், இதை நம்பி நாங்கள் ஒரு சீட்டு போட்டிருக்கோம், இதை நம்பி நாங்கள் காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இதை நம்பி எங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
பசங்க படிப்புக்கு
ஒரு குழந்தை வயசுக்கு வந்தாலும் அதுக்கு எப்படி பார்க்குறதுன்னு இதை நம்பி தானே நாங்கள் படிப்படியாக வந்து இந்த வேலைக்கு வந்து நிற்கிறோம். அப்போ இதுக்கு எங்களுக்கு தீர்வு இல்லைங்களா? கொரோனாவில் வேலை செய்யும் போது அப்போ வரக்கூடாதா இந்த கான்ட்ராக்டு?
அப்பெல்லாம் வராது கான்ட்ராக்ட்.
அப்போல்லாம் எல்லாம் மூடிக்கின்னு வர சொல்லத்தானே. எல்லாம் கண்ணுலேருந்து தலையிலேருந்து நான் வாயிலேருந்து கையிலேருந்து கால்லேருந்து பேண்ட் ஷர்ட்டு அப்போ கொரோனாவில் கொடுக்காத ட்ரெஸ்ஸு ஒன்றுமே இல்லை.
கிட்ட நின்று கூட பேச மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு வீட்டுல தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதான்
இப்போ எல்லாம் சென்னை எல்லாம் சுத்தமாயிட்டு எல்லாம் நடமாடிக்கு நல்லா இருக்கிறாங்க. இப்போ எதுக்கு எல்லாம் மாட்டிக்கின்னு நீங்கள் குப்பை எடுக்க கான்ட்ராக்ட் விட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் ஏழாவது நாள் நாங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி அங்கே அநியாயம் அக்குறம் பண்ணது நம்ப வச்சு கைத்தாருக்கிறது. அதுக்கு முன்னாடியே பத்து வருஷம் முன்னாடியே கான்ட்ராக்ட் விடுறது தானே.
கொடி அடிச்சுட்டு கொடி அடிச்சுட்டுன்னு வரங்காட்டி யாராவது இங்க ஆஸ்பத்திரியில தான் இருப்பாங்க.
பத்து வருஷம் முன்னாடியே நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டால் நாங்கள் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் நாங்கள் பிஎஃப் காசு வாங்கியிருப்போமே. ஒன்றுமே இல்லாமல் இப்போ நீங்கள் திடீர்னு கான்ட்ராக்ட் விட்டேன் செஞ்சால் செய்யுங்க இல்லைன்னா போயிடுங்கன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. எங்கள் கஷ்டங்களுக்கு இந்த வேலைக்கு நம்பி வந்ததுக்கு எங்களை இந்த ரோட்டில் படுக்க வைக்கிறாங்களா?
அடிபட்டது எங்க சோத்தா துட்டு காலையில ஆறு மணிக்கெல்லாம் வழி தெரியாம வண்டி வந்து ஏறி விடிய
இந்த மாதிரி எல்லா ஆம்பளைங்க கூட நாங்கள் படுத்துன்னு இருக்கணுமா? இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் கான்ட்ராக்டில் வேலைக்கு வாங்க, உங்களுக்கு எல்லாம் சேஃப்டி இருக்குது அப்படின்னு. இது என்னது? பாதி எல்லாம் பாதி வயசானவங்க பாதி கல்யாணம் எல்லாம் இருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் பாஸ் எழுத்த.
இப்போ புதுசாக வேலைக்கு வாங்க, உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறேன், உங்களுக்கு அதை பிடிக்கிறேன், இதெல்லாம் நாங்கள் கேட்டோமா? எங்கள் வேலையை எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுன்னு தான் கேட்குறோம். இப்போ வந்து நாங்கள் சரியாக வேலை செய்யலையாமா? இப்போ வந்த கான்ட்ராக்டுக்கு எல்லாம் கரெக்டாக செய்கிறாங்களாம். அவங்களுக்கு கையிலேருந்து கால்லேருந்து தலையிலேருந்து எல்லாம் மாட்டி விட்டு பாதுகாப்பு பண்ணி விட்றீங்க. அதனால வேலை செஞ்சால் ஃபுல்லாக முகமூடி போட்டுக்கின்னு அந்த அந்த இடத்துல போய் எங்கள் உயிரை பணியை வச்சு நாங்கள் அடுத்தவங்க உயிரை காப்பாற்றணும் நாங்கள் பண்ணிட்டு வந்தோம். அதெல்லாம் உங்களுக்கு மறந்துச்சா? எங்கள் வயிற்றுல நீங்கள் கொட்டிக்காதீங்க. அதாவதுங்க எவ்வளோ புருஷன் பொண்டாட்டி இல்லாமல் யாராவது வயிற்றுல படுத்துன்னுக்குறாங்க, வீட்டுக்காரர் இல்லாமல் குழந்தைங்க இல்லாமல் எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ரோட்டில் உட்காந்துச்சுன்னா
கொரோனா டைம்லலாம் நாங்கள் செய்ததெல்லாம் தெரில. இப்போ வந்து எங்களை தனியார் கான்ட்ராக்டில் விட அன்னைக்கு தனியார் கான்ட்ராக்டை இறக்க வேண்டியது தானே நீங்கள்? அப்போ இறக்காத ஏன் போனீங்க? வரதா புயலில் கஷ்டப்பட்டோமே, போட்டு வச்சு நாங்கள் இட்டுன்னு போனோம். எங்கள் உயிரை பணியை வச்சு நாங்கள் தண்ணியில் தள்ளிக்கின்னு இட்டுன்னு போனோம். அப்போல்லாம் தெரியலையா உங்களுக்கு? இப்போ தான் நான் தெரியல நாங்கள் உங்களுக்கு. எங்களை ஏன் கான்ட்ராக்டுக்கு விடுவ நீ?
சொல்லுங்க. நாங்க என்ன, நாங்க பேசிக் சம்பளம் இந்த சம்பளம் தானே கேட்கறோம், அதாவது கொடுத்துட்டு போங்க. அதையும் கொடுக்காத நீங்க சம்பளத்தை கம்மி பண்ணிட்டு, சம்பளத்தை கம்மி பண்ணி இன்னைக்கு அந்த சம்பளத்துக்கு வேலையே இருந்ததில்ல. இன்னைக்கு வந்து ஒரு அரிசி மூட்டை வாங்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. நாங்கள் அதை வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? சாதாரணமா அரிசியே அந்த மாதிரி இருக்குது.
சாதாரண அரிசி சொல்றேன், அந்த விலை இது.
நாங்கள் என்ன குடும்பம் நடத்துறது? நீ உனக்கு மனச்சாட்சின்னு ஒன்று இல்லையா சொல்லுங்க? இதுலலாம் வேலை வாங்கிட்டு எங்களை எங்க கூட உக்காந்து சாப்பாடை சாப்பிட்டு எங்க சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்டு போற பழகுது. இந்திக்காரன் வரான், வேலை செய்யறோம், இங்க பொழைக்கிறான். நாங்க இங்க பொழைக்க முடியல. எங்க பணி நிரந்தரமா இருக்கணும்.
கன்னியாகுமரி கன்னியாகுமரி போனா ஊரு குப்பை மாடு தான் இது. நீங்க எத்தனை இடத்துல பார்த்துருக்கீங்க?
போய் பாருங்க, இது
எல்லா தெருவிலும் குப்பை மாடு தான். ஏன்னா நாங்க வந்து சர்வீஸ் பண்ண தான் வந்து.
பூம்புகார் நகரெல்லாம் போய் பாருங்க, அவ்வளோ குப்பை. எத்தனை போன் வருது எங்களுக்கு. பூம்புகார் நகர் சுத்தமா இல்லை, எங்க இருக்கிறீங்க நீங்க என்ன எங்களுக்கு எல்லாருமே போன் பண்றாங்க. ஏம்மா தனியாருக்கு விட்டாருமா சாரு, நீங்க அவங்கள போய் கேளுங்கன்னா அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. குப்பை தெரியல, அப்படியே அப்படியே குப்பை இருக்குதுன்றாங்க. அதான் இது நீடிக்கணும். இங்க இருந்து நாங்க செத்தா கூட பரவாயில்ல, நாங்க இந்த இடத்த விட்டு போகவே மாட்டோங்க. இதுதான் நிரந்தரம். உண்மையாலுமே அவர் நல்லது செஞ்சாங்கன்னா நாங்க இங்க இருந்து போவோம். இல்லையா இங்கே இருந்து செத்து போனா கூட பரவாயில்ல, நாங்க இங்கே இருக்கிறோம்.
முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் நாங்கள் இந்த பணி புரிஞ்சிருந்தோம். ஒன்றாந்தேதி எங்களுக்கு பணியே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் எங்களை வந்து தனிமைப்படுத்திடுச்சு. வந்து சேர்றதுக்கு எங்களுக்கு ஒன்றும் உடன்பாடுக்கே இல்லை. நாங்கள் வந்து இந்த பதினாலு வருஷம் பதிமூணு வருஷமாக வேலை செய்கிறோம். அதுக்கு உண்டான காலகட்டத்தை அவங்க வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. இப்போ அவங்களாண்ட வந்து கோரிக்கை என்ன வந்து நாங்கள் கேட்குறோன்னாக்கா, நாங்கள் வந்து இந்த ஏற்கனவே வந்து உண்ணாவிரதத்தில் இருந்தோம். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கள், எங்களை இதே வேலையில் எங்களை தக்க வைக்கும் தான் சொல்கிறோம். எவ்வளோ பிஎம் மூத்திரத்தையும் எவ்வளோ நாங்கள் வாரி இருப்போம். இப்போ மினிஸ்டர் வராரு, எம்எல்ஏ வராரு, இவங்கெல்லாம் வரும்போது இந்த ரோட்டையே சுத்தம் செஞ்சு இதுலேருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக சுண்ணாம்பெல்லாம் போடுவோம். எங்கள் கையெல்லாம் வெந்திருக்கு. நான் சுண்ணாம்புனாக்கா சாதாரண சுண்ணாம்பு இல்லை, ப்ளீச்சிங் பவுட்ரு. இப்போ போட்டோம்னா கை கால் தோலெல்லாம் உறிஞ்சிடும். மறுநாள் வந்து ப்ரஷ்ஷை பிடிக்க முடியாது. இப்போ ஒவ்வொருத்தவங்களும் வரும்போது எங்கள் உயிரை பணைய வச்சு தான் எல்லாமே பண்ணுறோம். இல்லை காலையில் வந்துடுவோம். காலையில் எங்களுக்கு சாப்பிட நாஸ்தா எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த வேலையில் போய் எங்களால் சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி பிஎம் மித்திரமாக வாரும்போது குளிச்சுட்டு தான் சாப்பிட முடியும். ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு ரெண்டு வேளை உணவு தான். ஒன்று மதியம், இன்னொன்று இரவு. இப்போ எங்களுக்கு அதுவும் போயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு வேளை உணவும் போயிடுச்சு. ஒரு பூனை செத்து இருக்கு, நாய் செத்து இருக்கு. அது வந்து சிலது வந்து செத்த உடனே எடுத்துருவோம். சிலது வந்து வண்டி கடியிலையோ இல்லை வேறு அப்புறப்படுத்தி போய் செத்து இருந்தாக்கா புதர்லையோ முள் புதர்லையோ செடியிலையோ எதனா சொல்லியிருந்தா இறந்து போயிருந்தாக்கா அதை போய் எடுக்கும் பொழுது அந்த நாயில் மேலே இருக்கிற புழுவு பூச்சி அதில் ஒரு துர்நாற்றம், அது கிட்ட போனாலே எங்களுக்கு வந்து சுவாசம் முடியாது. ஃபுல்லாக மூக்கு எரிச்சல், தொண்டை கவும் அப்படியே ஃபுல்லாக அந்த வார்த்தை பேச முடியாது, ஐ எச்சையே சுரக்காது.
வாந்தியே வரும்ண்ணா, வாந்தியே வரும்.
ஃபுல்லாக அந்த அதில் இருக்கிற அந்த ஒரு அந்த கேஸும் அந்த ரசாயனமும் எங்கள் மேலே அந்த சுவாசிக்கும் போது எங்களுக்கு பாதி உயிர் போயிடும். அந்த சுவாசம் அப்படியே உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னதான் இப்போ நாம் சாப்பிட்ற பொருள் கூட அது என்ன டேஸ்ட்டுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த மூச்சு வந்து நாங்கள் சுவாசிக்கிற சூ அந்த மூச்சு எங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போ அந்த அளவுக்கு இப்போ அடிக்கிற கேஸில் எங்களுக்கு உள்ளெல்லாம் அப்படியே ஃபுல்லாக பொங்கிடும், உள்ள உள்ள அப்படி ஃபுல்லாக பொண்ணாயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம். எடுத்து போட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு அந்த ப்ளீச்சிங் போடுறோம், அந்த சுண்ணாம்பெல்லாம் போட்டு போவோம். இப்போ அதெல்லாம் வந்து இப்போ இப்போ இருக்கிறவங்க அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து பல இதில் இப்போ எங்கள் எருமை மாடெல்லாம் நிறைய செத்துருக்கு.
இப்போ
அதையும் நாங்கள் வலிச்சு போட்டு அதை க ஒரு மண் ஒரு மண்ணு தோண்டி புதைச்சிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம். அவ்வளோ இப்போ வந்த வெள்ளத்தில் எவ்வளோ ஆடு எவ்வளோ மாடு செத்து போயிருந்தது. அதையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். நாய்ங்க ஃபுல்லாக வெடிச்சு போய் கண்ணுக்கு நல்லா வெளியே வந்து அதில் புழுவெல்லாம் வேறு நொண்டும். அதை கிட்ட போனாலே சாப்பிட முடியாது.
ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு ஒரு வண்டி குப்பை, ஒரு ஒரு தெருவில் ஒரு ஒரு வண்டி குப்பை. ஆனால் எங்கள் தெருவெல்லாம் நல்லா பக்காவாக இருக்காங்க. ஆனால் தெருவெல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க எல்லாம். இன்னைக்கு கூட ஆர்டிசி ரவுண்ட்ஸு ஃபுல்லாக போயிருக்காங்க. நின்று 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 வர்றாலும் திருப்பி அந்த குப்பை வருது. அது எப்படி எடுக்கணும் எங்களுக்கு தான் தெரியும். எந்த மாதிரி எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எந்தெந்த வீட்டில் குப்பை வாங்கணும், வீட்டில் குப்பை வாங்கினா காலி ஆகுமா ஆகாதா, இது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து பக்க பலமாக இருக்குது எல்டியூசி.
எல்டியூசி.
எல்டியூசி தான் எங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. பாரதி அண்ணன் தான் எங்களை எல்லாரும் வழி நடத்துறது. அவர் தான். அவர் தான் வந்து எங்களுடைய பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளத்துலேருந்து இப்போ எங்களுக்கு பதினெட்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம். அவர் போராடி ஒன்றாம் நிலையில் போராட்டம் நாலு நாள் இருந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்து பாரதி அண்ணன் தான். இப்பயும் சரி எங்களுக்கு வந்து ஆறு நாள் ஒன்றாம் நிலையில் போராட்டம் தாங்க அம்பத்தூரில் இருந்து. ஓகே உங்களுக்கு பணி வந்து எங்கேயும் போகாது, எதுவுமே ஆகாது அண்டு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்து மறுநாள் காலையில் போகிறோம், உங்களுக்கு வேலை இல்லை, ஜட்ஜ்மெண்ட் மாறிடுச்சு. ஒரே நைட்டு நைட்டு மாற்றிட்டாங்க.